ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி வருகை குறித்து ஆலோசனை கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் டிடிவி தினகரன் வருகையை குறித்து ஆலோசனை கூட்டம் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளருமான என் ஜி பார்த்திபன் தலைமையில் சோளிங்கர் சிஐஎம் மகாலில் நடைபெற்றது. இதில் சோளிங்கர் ஒன்றியத்துக்குட்பட்ட கிளைக்கழக செயலாளர், பிற அணி பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர், மகளிரணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வன் டிடிவி தினகரன் சோளிங்கர் நகருக்கு வரும்பொழுது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க வேண்டும். கட்சி உறுப்பினர்கள் குடும்ப குடும்பமாக வந்து அவருக்கு வரவேற்பு அளிக்க வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரோ அதை நாம் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என பேசினார்கள்.
முதல்வராக்கிய ஒரு துரோகிக்கு எதிராகத்தான் இந்த இயக்கத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மக்கள் செல்வர் அவர்கள் தோற்றுவித்தார்கள். நம்முடைய இயக்கத்தை வலுப்படுத்த வலுப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது. வெற்றி தோல்வி என்பதெல்லாம் சகஜம். ஆனால் ஒரு இயக்கத்தை வழிநடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களை போன்றவர்கள் நீங்கள் தான் கிராமத்தின் லெவலிலே இருந்து அடிமட்டத்திலே இருந்து உறுப்பினர்களை சேர்த்து உங்களுக்கு தெரிந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்களில் அது முதலமைச்சராக இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே பத்திரிகைகளிலே ஒரு பேட்டியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவருக்குரிய பண்புகள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவருக்குரிய குணநலன்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டின் அளவிலே பார்த்தோம் என்று சொன்னால் மக்கள் செல்வர் டிடி அவர்களை தவிர வேறு யாரும் ஒரு சிறந்த தலைவராக நாம் அந்த நடவடிக்கைகளை பார்த்தாலே நன்றாக தெரிந்துவிடும்.